மீஷோவில் ஆர்டர் போட்ட பாட்டுக்கு எல்லாம் மண் கலவை ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் என்னென்ன செடிகள் வச்சுருக்கோம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே நம்ம அடினியம் செடியோடு விதை போட்டு வளர்ந்து வந்த சங்குப்பூ செடிகளை இப்போ தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த சங்குப்பூ விதைகளை என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க கொடுத்தாங்க. அடுக்கு சங்குப்பூ விதைகள் 4 செடிகள் வளர்ந்துருக்கு. எல்லாத்தையுமே பிடுங்கி தனித்தனியாக எடுத்தாச்சுங்க. அது கூடவே கட்டிங் பண்ணி போட்டு வச்சுருந்த புரோக்கன் ஹார்ட்டும் இப்போ நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அது தனியாக பிடுங்கி எடுத்துக்கலாம். இந்த ரோஜா பூ வச்சுருக்க க்ரோ பேக்கில் ஜினியா விதைகள் தானாக விழுந்து நிறைய வளர்ந்துருக்கு. அதை எல்லாத்தையுமே இப்போ நான் பிரித்து தனியாக எடுத்துக்க போகிறேங்க. ஜினியா செடிகளையுமே தனியாக எடுத்து இப்போ நம்ம எல்லாத்தையுமே நட்டு வைக்கலாம். கூடவே நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வந்திருந்த செடிகளையும் வச்சாச்சு. எல்லா செடிகளுமே ப்ராப்பராக மண்கலவை ரெடி பண்ணி அதில் வச்சு ஒரு நிழலான பகுதியில் வச்சு விட்டாச்சு. தொடர்ந்து வர பதிவுகளில் இந்த செடிகளோட வளர்ச்சிகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.